Tamilaga Vetri Kazhagam Vijay ஆரம்பித்த அந்த வெற்றி கழகத்துலேருந்து நேற்றைய தினத்தில் ஒரு செய்தியை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி தொகுதியில் நாங்கள் புறக்கணிக்கிறோம், விக்கிரவாண்டி தொகுதியில் நாங்கள் போட்டியிடலை. ஸோ நாங்கள் அறிவித்ததுலேருந்து மாநாட்டுக்கு முன்னாடி எந்த தொகுதியிலையுமே எந்த இடைத்தேர்தலையுமே நாங்கள் போட்டியிட விரும்பலைன்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம். இந்த வெற்றி கழகம் எதற்கானது, யாருக்கானது, எதுக்காக ஆரம்பித்தாங்க, என்ன கொள்கை, என்ன சாராம்சம், எந்த மக்களுக்கானது, நம்ம எதுக்காக போராட போகிறோம், என்ன கொள்கையை கொண்டு மக்கள் மத்தியில் நம்ம பேச போகிறோம். நாட்கள் கொஞ்சம் தான் இருக்குது. 2026க்கு நம்ம 1.5 ஆண்டுகள் காலம்தான் இருக்குது. இன்னும் விஜயினுடைய எந்த கம்பெனியும் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ என்ன கணக்கில் இருக்கிறார் விஜய் அப்படின்றது தெரியல. நேற்று தினத்தில் அந்த ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதை தொடர்ந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு விஜய். தொடர்ந்து வாழ்த்துக்கள், அதாவது வெற்றி பெற்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு 8.3% வாக்கு வெற்றி வாங்கியிருக்கிறாங்க, அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அவர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த விஜய் மக்களுக்காக என்ன செய்ய போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதை பற்றி அந்த விளம்பரத்திலேயே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vijay katchi தொடங்கிய அந்த தினத்திலிருந்து பெரிய அளவில் பேசும்படும் பொருளானது இந்த தமிழ்நாடு வெற்றி, மன்னிக்கணும், தமிழ்நாட்டில் Tamilaga Vetri Kazhagam. இப்போ தமிழ்நாடுன்னே வச்சிருக்கலாம், நம்ம நாடு தமிழ்நாடு தானே, அதை விட்டு தமிழகம் அது வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ரொம்ப பிடித்த வார்த்தை இது தமிழகம். எப்படி இந்தியான்ற பேரை வந்து எதிர்கட்சிகள் வச்சாங்களோ அதை மாற்றி பாரத்னு வச்சவங்க தான் நம்ம ஆளு காவி கும்பல். ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் Tamilaga Vetri Kazhagam அப்படின்னு வச்சிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒருவேளை பாஜகவுக்கு ஆதரவாக போக போகிறாரா அப்படின்ற ஒரு டாக்ஸிக்கும் இருக்குது. ஸோ விஜயினுடைய முடிவு எப்படி அமையப்போகிறதுன்னு தெரில. சரி, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வரும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அந்த மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் மறைந்ததுக்காக அந்த தொகுதியில் அந்த ஒரு தேர்தல் நடக்குது. அந்த சமயத்தில் அதிமுகவும் தேமுதிகவும் இந்த கட்சியை இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி திமுக தேர்தலை சந்திக்குது. ஸோ மக்களை ஓட்டுப்பட விடாமல் அவங்க பக்கம் வந்து என்ன வேணால் திசை திருப்புவாங்க சொல்லி ஒரு ஒரு உப்புக்கு சப்பான காரணத்தை சொல்லி அதிமுகவும் தேமுதிகவும் அதாவது கூட்டணி கட்சியுமான தேமுதிகவும் அதை விட்டு விலகுறாங்க. தன்னுடைய பலத்தை மக்கள் மத்தியில் நிரூபிக்கணும். அதிமுகன்னு சொல்லக்கூடிய பெரிய கட்சி திமுக என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மக்கள் மத்தியில் பேச வேண்டிய ஆளே இப்படி பயந்து ஒதுங்கினா இது வந்து இந்த தேர்தல் எந்த மாதிரியான மக்கள் எந்த மாதிரியான பிளவை, மக்கள் எந்த மாதிரியான ஒரு அச்சத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல. அச்சம்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, பாஜகன்ற ஒரு கட்சி காத்துக்கிட்டே இருக்க உள்ளே வரத்துக்கு. அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் என்ட்ரி கொடுத்தாப்புல. நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். சரி, விஜய் வராரு, மக்களுக்காக ஏதாவது செய்ய போகிறாரு, மக்களுக்காக ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ரொம்ப விஜய்க்கு வாழ்த்துக்கள்லாம் சொன்னோம். அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்கிறாரே தவிர எந்த பிரச்சனையை பற்றியும் எதிர்த்து பேசலை, எந்த பிரச்சனைக்கு கண்டிக்கிறோம், இது வந்து ரொம்ப மக்கள் விரோத போக்காக இருக்குது. சரி, மாநாட்டுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனை நடக்குது. இப்போ கூட சமீபத்தில் புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல சிபிஎம்னுடைய ஒரு ஆஃபீஸை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. தீண்டாமை. ஏன் அப்படின்னா சாதி கலப்பு திருமணம் பண்ணதுக்காக. இதே விஜய் அவர்களோ இல்லை விஜய் சார்ந்த புஸ்ஸி ஆனந்தோ இந்த சிலர்களோ ஏன் அதுக்காக கண்டித்து போராட்டம் நடத்தலை? நீங்கள் சொன்னீங்க அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, காமராசரை படிங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஓகே, இந்த மாதிரி ஒரு மிக மிக முக்கியமான தலைவர்களை படிக்க சொல்லக்கூடிய ஒரு தலைவர் மக்களுக்காக வருகிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இப்படிப்பட்ட தீண்டாமைகளுக்காக விஜய் என்ன குரல் கொடுத்தார் அப்படின்ற ஒரு கேள்வி எண்ட் ஆஃப் the டேல இருக்குது. ஸோ விஜய் அவர்கள் இந்த நோக்கத்துக்காக தான் கட்சி ஆரம்பித்தேன், இதுக்காக தான் கட்சி ஆரம்பித்தேன். மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நீட்டுனால இன்னைக்கு பெரிய குளறுபடி நடந்துக்கிட்டு இருக்கு, நீதிமன்றமே அதை வந்து தூக்க முடியாதுன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை தாண்டி கருணை மதிப்பெண் அடிப்படையில் மாணவர்களை பாஸ் பண்ணுறாங்க, காசு கொடுக்கறதுக்கு ரீதியாக விடாத்தாள்கள் அவர்களுக்கு விற்பனை செய்யப்படுது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குங்க. விஜய் என்னங்க பண்ண போகிறாரு சொல்லுங்க? விஜயினுடைய இந்த அரசியல் எதை நோக்கி செல்ல போகிறது? கட்சி பேர் ஆரம்பிச்சாச்சு, அது அப்படியே இருக்கட்டும், நம்மள என்னத்தை பண்ண போகிறோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் விஜய் இருக்கிறாரா? இல்லை நம்ம இந்த மக்களுக்காக, அதாவது இப்போ ஆளக்கூடிய கட்சி சரியில்லைங்க, இவ்வளவு இருக்குங்க, மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அதிமுகவும் சரியில்லைங்க, பாஜகவும் வந்து சரியில்லைங்க, வந்தாலும் அது ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க, காங்கிரஸும் வந்தாலும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. ஸோ இவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மாற்று சக்தியாக நான் இருக்க போகிறேன், என்னால் ஒரு மாற்றத்தை நான் கொடுக்க முடியும். இன்றைக்கி நீட் பிரச்சனையாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சாதிய கண்ணோட்டத்தோட மக்கள் வந்து மகளை பெற்ற மகளை கொல்வதற்கு கூட துணிகிறாங்க. ஒரு காதல் திருமணம், அதாவது பெற்றோர்கள் சேர்ந்து காதல் திருமணம் பண்ணி வைக்கும்போது அது பிடிக்காத சில பெண் சொந்தக்காரர்களுடைய சாதி அமைப்புகள் வந்து உள்ளே புகுந்து அடித்து உடைக்கிறாங்க, உயிர் போகக்கூடிய அளவில் தப்பிச்சு வர்றாங்க. இப்படி பல விஷயங்கள் நடக்குது தமிழ்நாட்டில். விஜய் வந்து வெறும் வாழ்த்துக்கள் மட்டுமே சொல்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சாரா? வெறும் வாழ்த்துக்கள் மட்டுமே போதுமா விஜய் அவர்களே? உங்களுடைய வாழ்த்துக்களை வைத்து யார் என்ன பண்ண போகிறா அப்படின்ற ஒரு கேள்வியும் தள்ளப்படுதுல. யார் ஜெயிச்சாலும் வாழ்த்துக்கள், யார் தோத்தாலும் வாழ்த்துக்கள். ஏன் அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் திமுக இந்திய அலையன்ஸ் மக்கள் விரும்பக்கூடிய, நீங்கள் சொன்னீங்க மக்களுக்காக தான் ஆட்சிக்கு வரேன், மக்கள் விரும்பக்கூடிய இந்திய அலையன்ஸ் 40க்கு 40 இங்கே சோய் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். விஜயினுடைய அந்த வாழ்த்துக்கள் எங்கே போச்சு இந்தியா கூட்டணிக்கு? அப்போ உங்களுடைய கட்சி ஆதரவு யாருக்கு? பிரதமருக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஒருத்தன் உள்ளே புகுந்து 8 ஓட்டு போடுறான், அதை வீடியோ ஒருத்தன் எடுக்கலாம், லைவ் பண்ணுறான். ஒரு இஸ்லாமியர்களை ஒரு பாஜக சேர்ந்த நிர்வாகி நீ ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முகத்தை தூக்கி அவ்வளவு ஒரு இழிவான செயலை அங்கே செய்கிறாங்க. அதற்கு நீங்கள் கண்டனம் தெரிவிச்சிங்களா? எதற்கு நம்மளுக்கு வம்பு அப்படின்னா தேர்தல்லையும் அப்படி தான் இருக்கிற மாதிரி ஆயிரும் மிஸ்டர் விஜய் அண்ணா. நான் உங்களை கலங்கப்படுத்தவோ உங்களை வந்து குத்தி காட்டவோ இந்த விஷயத்த சொல்லலை. என்னடா இவ்வளவும் பேசிட்டு இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுடைய இந்த மாநாடு வரவேற்கத்தக்கது, விஜய் அவர்களுடைய அரசியல் வரவேற்கத்தக்கது. என்ன கொள்கையை முன்வைக்க போகிறார், எதற்காக பேச போகிறார்? இந்த மாதிரி திமுக ஆட்சி காலத்தில் இவ்வளவு மக்கள் அதாவது எப்படி சொல்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டத்தை நான் வந்து மாற்றுவேன், அவர்களுக்கு தேவை இவ்வளவு இருக்குது, இந்த தேவைக்கான வருகை தான் என்னுடைய அரசியல் வருகை, இந்த தேவைக்கான ஒரு பலன் தான் என்னுடைய அரசியல் வருகை. ஏதாவது ஒன்று சொன்னாரா? ஏதாவது ஒன்று பண்ணாரா? இப்போ சமீபத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழ்நாடு மீண்டும் மீண்டும் தமிழ்நாடுனே வருது, தமிழக வெற்றி கழகம் நிற்கலை அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து போட்டிருக்கிறாங்க. சரி, ஓகே, நீங்கள் நிற்கலைன்றது சரி. மாநாட்டுக்கு முன்பு விஜய் யாரையுமே அறிவிக்கலை. ஸோ விஜயினுடைய அறிவிப்புக்கு முன்பு நாங்கள் எந்த தேர்தல் சந்திக்கலை, சரியான ஒரு வார்த்தை. ஆனால் எதற்காக கொள்கையை கூட இன்னமும் வந்து சரி, இதை பற்றியும் பேச விரும்பலை, கொள்கை வரட்டும், என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இந்த பார்ப்போம். இந்த மாநாடு விஜயினுடைய அடுத்த கட்ட அரசியலுக்கு பயன்படுமா பயன்படாதா அப்படின்றதான் கேள்வி. தி கோட் இந்த படத்துக்கு பிறகு விஜய் எந்த படமும் நடிக்கலை அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் சொல்லப்பட்டுருக்கு. 68வது படமும் 69வது படம் நினைக்கிறேன். அதோடு இந்த படம் வந்து முடியுது. விஜயினுடைய பட வாழ்க்கை இதிலிருந்து விடுபட போகிறார் அப்படின்றது மாதிரிலாம் தகவல் வெளியே வருது. மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்? சீமானோட கூட்டணி வைக்க போகிறாரா? சீமானோட கூட்டணி வச்சா சீமான் வந்து இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிறார், ஆனால் மக்கள் அவர்கள் நேசிப்பார்களா அப்படின்றது நம்ம கேள்விக்குறியா இருக்கு. ஈழ அரசியலை முன்னெடுத்து மேதகு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை படத்தை முன்னிறுத்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ஒரு வாக்கு வித்தியாசத்தை பெற்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு சீமான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். நம்மளும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம், விஜய் அண்ணா மட்டும்தான் வாழ்த்துக்கள் சொல்லுவோம், நம்மளும் சொல்லுவோம். ஸோ வெற்றி பெற்ற சீமான் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி பெற்று 2 எம்பிக்கள் பெற்று கட்சி அங்கீகாரம் பெற்ற விடுதலை சிறுத்தைகளுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். விஜய் அவர்கள் வந்தால் என்ன பண்ண போகிறார்? இந்த எல்லா கட்சிக்கும் ஒரு எதிர்கட்சியாக ஒரு பலமான கட்சியாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க போகிறாரா அப்படின்றத பற்றி நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். பாடலில் வந்தால் வரிகள் வந்தால் பத்தாது, அதை செயல்முறையில் நடைமுறையிலையும் செயல்படுத்தி காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தற்போது புறக்கணிக்கிறான்னு சொல்லி வெளியிடுறாங்க. இந்த ஒரு கருத்து உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்ற நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் மொழிபெயர்ப்பு உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.